வணக்கம். சுக்லாம் பிரதம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாகி சர்வ விக்னோப சாந்தியே. ஓம் நமோ நாராயணா. இப்பொழுது எனது வாடிக்கையாளர்கள் மற்றும் ஜாதக பிரியர்கள் அனைவரும் மேச லக்னம் முதல் மீன லக்னம் வரை உள்ளவர்களுக்கு சொந்த வீடு அமையுமா அமையாதா என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். மேச லக்னக்காரர்கள் பத்து வீடு கட்டி வாடகைக்கு விடலாம். ஆனால் வாடகை வீட்டில் இருந்தால் யோகம் இல்லை. மேச லக்ன மேச ராசிக்காரர்கள் ஓ பாசிட்டிவ் பி பாசிட்டிவ் இரத்த குரூப் பார்த்துட்டு அதில் ஓ பாசிட்டிவ் இல்லை பி பாசிட்டிவ் இல்லை என்னன்னா நீங்கள் வீடு கட்டலாம், ஒன்றும் பண்ணாது. இல்லை கட்டியே தான் ஆகணும் அப்படின்னா உங்களோட உறவினரை வைத்து பழக்கால் போட்டு முகூர்த்தக்கால் போட்டு நீங்கள் பூஜை கணபதி ஹோமம் அந்த கிரக பிரவேசம் செய்யும் பொழுது உறவினரை வைத்து வீட்டை கிரக பிரவேசம் செய்து சொல்லலாம். மேச லக்னம் மேசராசிக்காரர்கள். அடுத்து ரிஷப லக்னக்காரர்களுக்கு சொந்த வீடு அமையும். சொந்த வீடு அமையும். வடக்கு வாசல் கிழக்கு வாசல் குடியிருக்கு நல்லது. சரிங்களா? ரிஷப லக்னம் ரிஷப ராசிக்காரர்களுக்கு நல்லது. வீடு கட்டும் யோகம் உண்டு, இப்போதைக்கு உண்டு, செய்யலாம், தப்பில்லை. மிதுன லக்னக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள் வடக்கு வாசல் கிழக்கு வாசல் நல்லது. வீடு கட்டும் நேரம் இப்போதைக்கு உண்டு, கட்டிக்கொள்ளலாம், தப்பு ஒன்றும் இல்லை. திசை புத்திகள் கரெக்டாக இருந்தால் இப்போ செய்யலாம், தப்பு ஒன்றும் இல்லை. மிதுன லக்னக்காரர்கள். கடக லக்னக்காரர்கள் வீடு கட்டலாமா? அவங்க வாடகை வீடு இருந்தால் நல்லது, உறவினர் உடன் இருந்தால் நல்லது, கூட்டு குடும்பம் இருந்தால் நல்லது. வீடு கட்டலாம், கூட்டு குடும்பமாக இருக்கிற வரைக்கும் நல்லது. கடக லக்ன கடகராசிக்காரர்களுக்கு உறவினர் உறவினரை வைத்து எது வேணால் செஞ்சுக்கலாம், முன்னாடி வச்சு நல்லாயிருக்கும். இது கடக லக்னம். அதற்கடுத்து சிம்ம லக்னம். சிம்ம லக்னக்காரர்கள் சொந்த வீடு கட்டலாம், வடக்கு அல்லது கிழக்கு வாசல் வீடு கட்டலாம், அவங்களுக்கு நல்லாயிருக்கும். என்ன இதாக இருந்தாலும் நல்லாயிருக்கும், தப்பில்லை. அதே போல் கன்னி லக்னக்காரர்கள் வீடு கட்டலாமா? ஆ கட்டலாம். வடக்கு வாசல் கிழக்கு வாசல் வீடு கட்டலாம். துலா லக்னக்காருக்கு வீடு கட்டலாமா? ஆ கட்டுற நேரம் இருக்குது, இப்போவே இருக்குது, செய்யலாம், தப்பு ஒன்றும் இல்லை. திசை புத்திகள் கரெக்டாக இருந்தால் செய்யுங்க. விருச்சிக லக்னம் விருச்சிக ராசிக்காரர்கள் சொந்த வீடு கட்டலாமா? இது வாடகை வீட்டில் இருந்தால் நல்லது. சொந்த வீடு கட்டி வாடகைக்கு விடலாம், உறவினர் வைத்து வா வீடு கட்டி வாடகைக்கு விடலாம், இல்லை இன்ஜினியர் வச்சு வீடு கட்டி வாடகைக்கு விடலாம். கிரக பிரவேசம் நீங்கள் இருந்து செய்யக்கூடாது, உறவுக்கார வச்சு செஞ்சுக்கலாம், அந்த மாதிரி ஒத்து வராது. அதுக்கடுத்து தனுசு லக்னக்காரருக்கு வீடு கட்ட நேரம் இருக்குதா? இருக்குது, வீடு கட்டலாம். இப்போதைக்கு உண்டு. திசை புத்திகள் சரியாக இருந்தால் கட்டக்கூடிய நேரம் உண்டு. மகர லக்னக்காருக்கு வீடு கட்ட நேரம் உண்டா? ஆமாம், இப்போ கட்டக்கூடாது, கட்டலாம். வடக்கு வாசல் கிழக்கு வாசல் தான். இப்போதைக்கு சனி பகவான் வாக்கியப்படி இன்னும் ஓராண்டு உண்டு. திருக்கணிப்படி மார்ச் இருபத்தி ஒன்பதில் மாற்றம் ஏற்படுது. அதனால் வந்து இப்போ செய்யக்கூடிய நேரம் உண்டு, செஞ்சுக்கலாம். மகர லக்னக்காருக்கு அசாயத்தில் உருவாக்கும் அப்படின்னு சொல்லுது. மீன லக்னக்காருக்கும் மகரத்துக்கு அடுத்து கும்ப லக்னம். கும்ப லக்னக்காருக்கு வீடு கட்டுற நேரம் உண்டா? ஆமாம் உண்டு, இப்போ கட்டலாம், தப்பு இல்லை. பத்து லட்சம் இருபது லட்சம் கடன்பட்டு கூட வீடு கட்டலாம், நல்லா இருக்கிற நேரம் உண்டு. மீன லக்னக்காருக்கு வீடு கட்டுற நேரம் உண்டா? ஆமாம், கட்டும், கட்டக்கூடிய நேரம் உண்டு. கடன்பட்டு கட்டலாம், தவறு ஒன்றும் இல்லை. நல்லா இருக்கிற நேரம் நல்லா இருக்குது. கெட்ட நேரம் சொல்லி யாருக்குமே இல்லை இப்போதைக்கு. குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அனைவரும் நலமாக இருப்பார்கள். திசை புத்தி சரியாக இருந்தால் சிறப்பாக இருக்கும். மேசம், மீனம், கும்பம் ராசிக்காரர்கள் இன்றைய தினமே வீடு கட்ட ஆரம்பிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. விருச்சிக லக்னக்காரர்கள், விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தான் அது உரமுறை வைத்து செய்து கொள்ளலாம், மற்றபடி தப்பில்லை. அனைவரும் நலமாக இருக்க வாழ்த்துக்கள். எஸ் அரசமுத்து, அருள்வாக்கு ஜோதிடர், மடத்துக்குளம். தொண்ணூத்தாறு இருபத்தொம்போது முப்பத்தி மூணு ஐம்பத்தி மூணு பதினொன்று. போர் போட, வாஸ்து பார்க்க, ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத என்னை அணுகவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும். எனக்கு நல்லாதரவு இதுவரை கொடுத்த உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள். வணக்கம்.